நயினார் நாகேந்திரன் விடுத்த கூட்டணி அழைப்பு தொடர்பான கேள்விக்கு பதிலளித்துள்ள நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் பரபரப்பு கருத்தை வெளியிட்டுள்ளார். ஒரு கட்சி மற்றொரு கட்சியை கூட்டணிக்கு அழைப்பது இயல்புதான். இது இன்றைக்கு நேற்று அல்ல, நீண்ட காலமாக அழைப்பு விடுப்பார்கள். உங்களுக்கு தெரியும், நாம் தமிழர் கட்சியின் நிலைப்பாடு ஒரே நிலைப்பாடுதான். திரும்ப திரும்ப சொல்வதற்கு ரொம்ப ஒரு மாதிரியாக இருக்கிறது. அதையே திரும்ப திரும்ப பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கிறது. கூட்டணிக்கு அழைக்கிறாங்க, அதற்கு நன்றி. ஆனால் எங்கள் பயணம் எங்கள் கால்களை நம்பித்தான். கூட்டணி எங்கள் கொள்கை அல்ல. தேர்தல் கட்சி அரசியல் செய்யும் கட்சிகளுக்கு தான் கூட்டணி முக்கியம். நாங்கள் மக்கள் அரசியல் செய்கிறோம். நாங்கள் மக்களோடு சேர்ந்துதான் தேர்தலை சந்திப்போம். ஐந்தாவது முறையாக தனித்து ஒரு கட்சி போட்டியிடுகிறது என்றால் அது நாம் தமிழர் கட்சியாகத்தான் இருக்கும். 234 தொகுதிகளிலும் போட்டியிடுவேன். 117 பெண்களுக்கும் 117 ஆண்களுக்கும் வாய்ப்பு கொடுப்பேன். அடுத்தவர்களை நம்பி பயணத்தை தொடங்கினால் இலக்கை அடைய முடியாது. தனித்துதான் போட்டியிடுவேன். வெற்றி தோல்வியை தாண்டி தனித்து போட்டியிடும் கட்சி நாங்கள். திமுகவிற்கும் அதிமுகவிற்கும் ஊழலில் வித்தியாசம் இல்லை. இரண்டுமே ஊழல் கட்சிகள் தான். அதிமுகவில் மட்டும் ஊழல் இல்லாமலா இருக்கிறது? தவெக தலைவர் விஜய் யதார்த்தமானவர். விஜய் இஃப்தார் நோம்பில் பங்கேற்றதில் உள்நோக்கம் கற்பிக்க வேண்டியதில்லை என்று சீமான் கூறியுள்ளார். தமிழக அரசின் விண்வெளி தொழில் கொள்கை முதலமைச்சர் ஸ்டாலின் குடும்பம் நலன் அடைவதற்காக உருவாக்கப்பட்டது என ஆதாரங்களை வெளியிட்டு தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் அண்ணாமலை விமர்சித்துள்ளார். தமிழக முதலமைச்சர் ஸ்டாலினின் மருமகன் விண்வெளி தொழில்நுட்ப ஸ்டார்ட் அப் நிறுவனத்தை தொடங்கியதிலிருந்து தமிழக விண்வெளி தொழில்துறை கொள்கை எதிர்பார்க்கப்பட்டது. சபரீசன் 22/7/2024 அன்று முதல் வானம் ஸ்பேஸ் LLPயின் நியமிக்கப்பட்ட பங்குதாரராக உள்ளார். இந்த நிறுவனம் 20% மூலதன மானியத்தை பெறும் என்று எதிர்பார்க்கப்படுவதால் இந்த கொள்கையை கோபால்புரம் குடும்பத்தின் தொழில் கொள்கை என்று அழைப்பதுதான் பொருத்தமாக இருக்கும். தமிழகம் போதிய முதலீடுகள் இல்லாததால் பாதிக்கப்பட்டுள்ளது. 2025 நிதியாண்டில் புதிய முதலீடுகளுக்காக போராடி வருகிறது. இதோ ஒரு சர்வாதிகார அரசு தங்கள் குடும்பத்திற்கு பயனளிக்கும் வகையில் ஒரு தொழில் கொள்கையை வெளியிடுகிறது. அவமானம் என்று அண்ணாமலை கூறியுள்ளார். ஆண்டார் குப்பத்தில் பேசிய தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின், தமிழகத்தில் 2026ஆம் ஆண்டிலும் திராவிட மாடல் ஆட்சிதான் அமையும் என்று ஆரூடம் கூறியுள்ளார். மேலும் பேசிய அவர், பிரதமர் ராமேஸ்வரத்திற்கு பாலத்தை திறக்க வந்தார்கள். அதனை விமர்சிக்க விரும்பவில்லை. எவ்வளவு நிதி கொடுத்தாலும் அழுகிறார்கள் என்று விமர்சனம் செய்தார். மத்திய அரசிடம் கையேந்தி நிற்க மாநிலங்கள் பிச்சைக்காரர்களா என்று நீங்கள் சொன்னதை நினைவுபடுத்த விரும்புகிறேன். இப்போது நாங்கள் கேட்டால் மட்டும் அழுகை என்று சொல்வது எந்த விதத்தில் நியாயம்? நான் அழவில்லை. இது தமிழகத்தின் உரிமை. மாநிலங்கள் சுயாட்சி அதிகாரம் பெற்றிருந்தால்தான் இங்குள்ள மக்களுக்கு நலத்திட்டங்களை செய்ய முடியும். டெல்லியின் ஆளுமைக்கு தமிழகம் என்றும் அடிபணியாது என்று முதலமைச்சர் கூறினார்.
திமுகவை வீழ்த்துவதே நோக்கமாக இருக்க வேண்டும். தேர்தல் கூட்டணி தொடர்பாக சமூக வலைதளங்களில் தொண்டர்கள் ஏதும் கருத்து தெரிவிக்க வேண்டாம் என தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் அறிவுரை கூறியுள்ளார். கோவை மருதமலை முருகன் கோவிலுக்கு விடுமுறை மற்றும் விசேஷ நாட்களில் 4 சக்கர வாகனங்களில் மலைக்கு செல்வதற்கு பக்தர்களுக்கு அனுமதி இல்லை என்று கோவில் நிர்வாகம் அறிவித்துள்ளது. ஆந்திராவில் கிராமத்தில் உள்ள வயதான பெண்கள் உள்ளிட்ட அனைவரும் வெறும் கால்களுடன் நடப்பதை கண்ட துணை முதலமைச்சர் பவன் கல்யாண் அந்த கிராமத்தில் அனைவருக்கும் காலணிகளை அனுப்பி வைத்துள்ள சம்பவம் பலரின் கவனத்தையும் ஈர்த்துள்ளது. நக்சலைட்டுகள் ஆயுதங்களை கீழே போட்டுவிட்டு தேசிய நீரோட்டத்தில் இணைய வேண்டும் என மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வேண்டுகோள் விடுத்துள்ளார். 2000 ரூபாய்க்கு மேல் மேற்கொள்ளப்படும் ஜிபே, போன்பே உள்ளிட்ட UPI பரிவர்த்தனைகளுக்கு GST விதிக்கப்பட உள்ளதாக வெளியான தகவலுக்கு மத்திய அரசு திட்டவட்டமாக மறுப்பு தெரிவித்துள்ளது. இந்திய விண்வெளி வீரருடன் சர்வதேச விண்வெளி பயணத்திற்கான திட்டம் அடுத்த மாதம் திட்டமிடப்பட்டுள்ளது. விண்வெளி பயணத்தில் india புதிய அத்தியாயத்தை எழுத தயாராக உள்ளது. இஸ்ரோ புதிய எல்லைகளை நிர்ணயித்துள்ள நிலையில் இந்திய விண்வெளி வீரர் சுபான்சு சுக்லா வரலாற்று சிறப்புமிக்க பயணத்திற்கு தயாராக உள்ளார். ககன்யான், சர்வதேச விண்வெளி திட்டம் என இஸ்ரோவின் இலக்குகள் உயர்ந்து கொண்டே செல்வது கவனிக்கத்தக்கது. சுபான்சு சுக்லா அடுத்த மாதம் விண்வெளிக்கு செல்ல உள்ளது அனைவரையும் மகிழ்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. அமெரிக்காவில் விசா ரத்து செய்யப்பட்ட சர்வதேச மாணவர்களில் 50% பேர் இந்திய மாணவர்கள் என்ற தகவல் வெளியாகியுள்ளது.
மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதுடன் அனைவருடனும் பகிருங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.